Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து ரொம்ப அருமையான சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு தக்காளி கார சட்னி பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம், ஒரு 5 நிமிடம் போதும். பாருங்க, ஒரு 4 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 சின்ன தக்காளி, பெருசுனா நீங்கள் ஒன்று எடுத்தால் போதும். இது கட் பண்ணி பார்த்தா ஒரு கப்புக்கும் குறவாக தான் இருக்கும், ஒரு 3/4 கப்பு தான் இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் ஒரு மீடியம் சைஸு, ஒரு சின்ன வெங்காயம் தான், அதையும் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை வந்து தோல் உள்ளதுனால நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து தோல் இல்லாதது இருக்குது, அதனால் நான் அதை அடுக்கிறேன். காஞ்ச மிளகா எல்லாம் வேணும், அதுக்கு அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்துக்கலாம். ஓகே, அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து எடுத்து வச்சக்கூடிய 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடும்போது ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை, காஞ்ச மிளகா வந்து ஒரு 10 சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 8 காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா குழந்தைகளுக்கு காரம் ஜாஸ்தி வேண்டாம். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு 10 வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது கூட வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி மிளகாய் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 4 சேர்த்துக்கோங்க, ஒரு கலர் கொடுக்கறதுக்காக. இல்லைன்னா நீங்கள் வந்து நாம் இந்த தக்காளியெல்லாம் வதக்கும் போது அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் நாம் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து காஷ்மீரி சில்லி மிளகாய் இல்லை, அது நான் எல்லாமே பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால நான் இப்போ வந்து அந்த பவுடர் தான் லாஸ்ட்டில் சேர்க்க போகிறேன். ஓகே, அப்போ இதை வந்து நாம் நல்ல பதமாக பார்த்து வறுத்துக்கோங்க, கறியிடக்கூடாது. இந்த வேர்க்கடலை கடலைப்பருப்பு எல்லாமே கொஞ்சம் சிவந்து கிடைக்கணும். இப்போ நான் அது மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சு தான் இது நான் பண்ணுறேன். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு பாருங்கள், நல்லா சிவந்துடுச்சு, போதும். இந்த ஒரு பிளேட்டுக்கு இதை மட்டும் மாற்றிடலாம். இந்த ஆயில் அதிலே இருக்கட்டும், நம்ம மீதி அந்த ஆயிலே சேர்த்துடலாம். பாருங்கள், இனி நாம் வந்து எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம், பூண்டையும் சேர்த்துடலாம், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த வெங்காயம் வதங்கட்டும். ரொம்ப வதக்கணும்னு கிடையாது, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்க, வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கியாச்சு. இதில் வந்து நாம் எடுத்து வச்சுக்கூடிய தக்காளியை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு 3/4 டீஸ்பூன் இப்போ சேர்க்குறேன். பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி கிடைக்கும். இந்த மாதிரி ரொம்ப வதக்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தாலும் போதும். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். பாருங்க. அப்புறம் வந்து இதில் நாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். பெருங்காயத்தூள் ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். இதோட நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது, அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு கலருக்காக தான் சேர்க்குறோம். நான் சொன்னது மாதிரி நீங்கள் அந்த மிளகாய் இருந்துன்னா முதல்ல அதை சேர்த்து வறுத்துருங்க. இப்போ இந்த பொடியெல்லாம் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். சூடாகிடுச்சு. ஒரு நிமிஷம் நம்ம சூடு பண்ணால் போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்செடுக்கணும். முதல்ல நாம் வந்து இந்த வறுத்து வச்சுக்கக்கூடியதை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம். ஓகே, இப்போ கொஞ்சமாக கொரகொரப்பாக பொடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடியதை ஆறுனதுக்கு அப்புறம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நாம் வதக்கி வச்சுக்கக்கூடியதை சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேணாலும் அரைச்சிக்கலாம். ஓகே, அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் அரைக்கும்போது ரொம்ப பாலிஷாக நம்ம மாவு மாதிரி அரைக்க வேண்டாம். கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் தடியாக இருக்கிற மாதிரி. அப்போ தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து நாம் நமக்கு தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சால்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ கெட்டியாக வேணும்னா நீங்கள் அது அரிசி மாதிரியே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டைமில் சால்ட்டு வேணால் பார்த்துக்கலாம், கொஞ்சம் சால்ட்டு வேணால் சேர்த்துக்கலாம். ஓகே, கரெக்டாக தான் இருக்குது சால்ட்டு. இது கூட நாம் தாளிச்சு கொட்டணும். இப்போ வந்து நான் கடுகு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலையை போட்டு தாளித்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்து கிளறிடலாம். சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சர்விங் டிஷ்ஷுக்கு மாட்டிடுறேன். பாருங்கள், நம்ம அருமையான ஈஸியான தக்காளி கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.